தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பத்தாயிரம் தொழிலாளர்கள் வேலை நிறுத்த காத்திருப்பு போராட்டத்தை ஐந்தாவது நாளாக தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இது எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்எல்சியோட தலைமை அலுவலகம் முன்பு தொழிலாளர்கள் வந்து பெரும்பான்மையினராக கூடி அந்த இடத்துல இருந்துக்கிட்டு வராங்க. தொடர்ச்சியாக இந்த போராட்டம் வெற்றி அடைவதற்கு தமிழ் தேசியவாதிகள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஆதரவும் இருக்குது. அவர்களுக்கு வாழ்த்துக்களும் இந்த இடத்துல சொல்லிக்கிட்டு அவர்களுடைய கோரிக்கையாக வந்து பார்த்திங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் நேரடியாக எங்களுக்கு ஆதரவளித்து துணை நிற்க வேண்டும், அதாவது களத்தில் வந்து எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் அவங்க கோரிக்கையாக முன் வச்சிருக்காங்க. நிச்சயம் இந்த கோரிக்கை அண்ணன் சீமான் அவர்களை சென்றடையும் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பதிவு செய்துக்கிறோம். அதே நேரத்தில் அண்ணன் சீமான் அவர்களோ நாம் தமிழர் கட்சியினரோ யாரும் வந்து பார்த்திங்கன்னா கடலூரில் வந்து போராட்டத்தை முன்னெடுக்கவே இல்லை, என்எல்சியை எதிர்த்து எதுவுமே பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய் பிம்பம் கட்டமைக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி சமீபத்தில் போராடியது மிகுந்த வரவேற்புக்குரியது. அந்த நிகழ்வை அவங்க பேசுபொருளாக மாற்றியதுங்கிறது வரவேற்புக்குரியது தான். அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சி மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்பே சேத்தியாந்தோப்பில் என்எல்சி நிறுவனத்தை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை செய்திருந்தார்கள் அப்படிங்கிறத மறந்திருக்கக்கூடாது. அந்த நேரத்தில் செய்ததால் தான் ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போய்கிட்டு இருந்துங்கிறது இந்த இடத்துல நம்ம பதிவு செய்தே ஆகணும். நம்ம செய்த ஒரு விஷயத்தை சொல்லி காட்டணுங்கிற ஒரு விடயத்திற்காக இதை நம்ம செய்யலை. ஏன்னா நாம் தமிழர் கட்சி எதுவுமே செய்யலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை தொடர்ச்சியாக வைக்கும்போது நம்ம அதை பதிவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தால் அதை நம்ம பதிவு செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நேற்றைய தினம் மணிப்பூர் பிரச்சனைக்காக அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார். அந்த இடத்துல கொடுத்த அந்த ப்ரெஸ் மீட்டில் கூட சொல்லியிருக்காரு, நாங்கள் மறுபடியும் அங்கு ஒரு போராட்டத்தை விரைவில் செய்வோம் அப்படிங்கிறத பதிவு செய்திருந்தார். ஏன்னா ஏற்கனவே நாங்கள் செய்திருக்கோம், இப்போ மறுபடியும் செய்கிறோங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அதனால் நிச்சயம் அண்ணன் சீமான் அவர்கள் நேரடியாக வந்து என்எல்சி தலைமை அலுவலகம் முன்பு போராடி கொண்டிருக்க அத்தனை தொழிலாளருக்கும் ஆதரவளித்து அவரும் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அந்த இடத்துல முன்னெடுப்பார் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் தயவுசெய்து அண்ணன் சீமான் அவர்களுடைய அந்த கட்சி ரீதியான பல வேலைகள் இருக்குது இல்லையா, அது எல்லாத்தையும் கடந்து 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 தான் மக்களுக்கான பிரச்சனைக்கு ஒவ்வொன்றும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா மணிப்பூர் பிரச்சனைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் எடுக்கணும் அப்படிங்கிறத சில தினங்களுக்கு முன்பு வரை ஒரு பாயிண்ட்டாகவே கிடையாது. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கட்சியுடைய மேம்பாட்டிற்காக சுற்றுப்பயணத்தில் இருக்கார். அதே நேரத்தில் கூட நேரத்தை ஒதுக்கி மக்களுக்காக நாம் போராட வேண்டும்ங்கிறதுக்காக அந்த மணிப்பூர் பிரச்சனையை கையில் எடுத்து இந்த விஷயத்தை பதிவு செய்திருக்காரு. அதனைத் தொடர்ந்து இப்போது என்எல்சி இஷ்யூ நடந்திருக்குங்கிறது தெரியும். அதனால் விரைவில் அங்கே மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டத்தை நாம் தமிழர் கட்சி நடத்தும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம உறுதியளிக்கலாம். அண்ணன் சீமான் அவர்களிடம் விரைவில் அதற்கான அறிக்கை வரும் அப்படிங்கிறதையும் நம்ம எதிர்பார்க்கலாம்.